வணக்கம் உறவுகளே, விநாயகர் சதுர்த்தி ஏன் கொண்டாடுகிறோம்? இந்துக்களின் வழிபாட்டு முறையின்படி விநாயகப் பெருமானே முதன்மையான கடவுளாக வணங்கப்படுகிறார். விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றிகரமாகவும் எந்த விதமான தடையும் இல்லாமல் முடியும் என்பது நம்பிக்கை. இதனால் எந்த ஒரு நல்ல காரியம் மற்றும் புதிய பணிகளை துவங்குவதாக இருந்தாலும் விநாயகரை வழிபட்ட பிறகே துவங்குவது வழக்கம். விநாயகப் பெருமான் அவதரித்த ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியையே நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். விநாயகர் சதுர்த்தி முதன் முதலில் வீதி வீதியாக மகாராஷ்டிராவில் மாமன்னன் சத்ரபதி சிவாஜி காலத்திலேயே கொண்டாடப்பட்டது. மற்ற மாநிலங்களில் கோவில்களிலும் வீடுகளிலும் மட்டுமே கொண்டாடினர். விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் எப்படி வீதி வீதியாக இவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது என்று யாருக்காவது தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நான் எனக்கு தெரிந்ததை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம் பாரத தேசத்திற்கு ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் வாங்கியதில் நம் விநாயகர் பெருமானுக்கும் ஒரு பங்குண்டு என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நான் இப்படி சொன்ன உடனே உங்கள் பல பேருக்கு சந்தேகம் வரலாம், என்ன நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்ததில் விநாயகருக்கு எப்படி பங்குண்டு, அவர் எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாருன்னு. ஆனால் நம்ம நாட்டில் ஆங்கிலேயர்கள் நம்மை பிரித்தாள சாதி, இனம், மொழி என்று பிரித்து வைத்திருந்தனர். இதை உடைத்து அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்க சுதந்திர போராட்ட வீரர் பால கங்காதர திலகர் முதன் முதலில் விநாயகர் பெருமானை நாடு முழுவதும் வீதி வீதியாக வணங்கிட வித்திட்டவர். அவர் ஏன் விநாயகரை வீதி வீதியாக வைத்து வழிபட முடிவெடுத்தார்? ஏன் இந்து மதத்தில் தான் நிறைய கடவுள்கள் இருக்கிறார்களே, ஏன் சின்ன சிவனை வைக்கலை, ஏன் கண்ணனை வைக்கலை? இவங்களுக்கு நாடு முழுவதுமே கோயில்கள் இருக்கே, அப்படி இருக்க ஏன் விநாயகர் பெருமானை தேர்ந்தெடுக்கணும்? ஏனென்றால் விநாயகர் பெருமானுக்கு ஆகம விதிகள் எதுவும் கிடையாது. ஆகம விதிகள் என்றால் கட்டுப்பாடு அல்லது சம்பிரதாய முறை என்றும் கூறலாம். ஆக விநாயகர் பெருமானை வீதிக்கு கொண்டு வந்து வணங்குவதில் இந்து மதத்தில் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. அதனால் பாலகங்காதர திலகர் நாடு முழுவதும் விநாயகர் சிலைகளை வீதி வீதியாக பிரதிஷ்டை செய்து அனைத்து சமூக மக்களையும் ஒன்றிணைக்க திட்டமிட்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு அணியை திரட்டினார் என்று சில வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. விநாயகர் பெருமானுக்கு ஆகம விதிகள் எனும் கட்டுப்பாடுகள் இல்லை என்பதாலே அவரை செம்மண்ணிலும் சந்தனத்திலும் ஏன் பசுமாட்டு சாணத்திலும் கூட அவரை உருவாக்கி மனதார வணங்குகிறோம். இதேபோல் இனிவரும் ஒவ்வொரு விசேஷ தினங்களுக்கும் கோலத்தோடு சேர்ந்து அந்த விசேஷ தினத்தை பற்றி கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். கூடவே நம்ம MDI Rangoli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.